பாடசாலை மாணவர்களுக்கான சீருடை தொடர்பில் வெளியான தகவல். சிறைச்சாலைக்குள் அடம்பிடிக்கும் தேசபந்து தென்னக்கோன். மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன். இந்தோனேசியாவில் ரத்து செய்யப்பட்ட விமான சேவைகள். பிரிந்திருந்த கருணா பிள்ளையான் மீண்டும் இணைவு. யாழில் 300 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா பறிமுதல். பிரபல குத்துச்சண்டை ஜாம்பவான் காலமானார். ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கப்படும் அரச ஊழியர்களின் கொடுப்பனவு. வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் இயங்கத் தொடங்கியது ஹீத்ரோ விமான நிலையம். இந்த ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கான சீருடைகளை விநியோகிக்கும் பணி நிறைவடைந்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி 10,096 பாடசாலைகளைச் சேர்ந்த 4,60,000க்கும் அதிகமான மாணவர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. சீன அரசிடமிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட குறித்த சீருடைகள் சுமார் 5,171 மில்லியன் ரூபாய் பெறுமதி உடையவை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தும்பர சிறைச்சாலையிடமிருந்து ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். தனக்கு வெளியே இருந்து உணவு பெறுவதற்கு அனுமதிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் குறித்த சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியே இருந்து உணவை பெற கோரிக்கைகளை முன்வைக்கலாம். கோரிக்கையை சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர் சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி தேசபந்து தென்னக்கோனும் இதேபோன்ற கோரிக்கையை விடுத்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று அவர் தும்பர சிறைச்சாலைக்கு வெளியே இருந்து உணவு பெற அனுமதிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டது. மாத்தளை ரத்தோட்ட போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இசுருகம பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட மனைவி மற்றும் கொலையை செய்ததாக கூறப்படும் கணவர் இருவரும் மாத்தளை மருத்துவமனையின் ஊழியர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு 11 மற்றும் 13 வயதுடைய 2 பாடசாலை வயது பிள்ளைகள் உள்ளனர். இன்று அதிகாலை 5 மணியளவில் இந்த கொலை நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்கு பின்னர் மறைந்திருந்த சந்தேக நபரான கணவர் ரத்தோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ரத்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தோனேசியாவின் கிழக்கு நுசா ரெங்கோரா மாகாணத்தில் புளோரஸ் தீவில் உள்ள லெவோடோபி லக்கி லக்கி எனும் எரிமலை வெடித்துள்ளமையால் அங்குள்ள விமான நிலையத்தில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 3 முறை இந்த எரிமலை வெடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. வெடித்த தீக்குழம்புகள் சுமார் 26,000 அடி தூரத்துக்கு வெளியேறியுள்ளன. இதனால் ஆஸ்திரேலியா, இந்தோனேசியா இடையே செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அப்பகுதியில் 8,000 மீட்டர் உயரத்துக்கு சாம்பல் படலம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த ஆண்டு நவம்பரிலும் இந்த எரிமலை வெடித்ததால் 7 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற கட்சியின் முன்னாள் பிரதி அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்துள்ளனர். குறித்த கட்சியில் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் இன்று கைச்சாத்திட்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடைவை சந்தித்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனுடன் இந்த உள்ளூராட்சி தேர்தலை இலக்கு வைத்து கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கட்சியை உருவாக்கியுள்ளார். இதனையடுத்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் குறித்த தரப்பினர் களமிறங்க உள்ளனர். இந்நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தும்பளை மூர்க்கன் கடற்கரை பகுதியில் வைத்து 154 பொதிகள் 300 கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராணுவ மற்றும் கடற்படையினரால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கடற்றொழில் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. பருத்தித்துறை போலீஸ் தலைமை அதிகாரி சம்பவ இடத்துக்கு நேரடியாக வருகை தந்து குறித்த விடயத்தை ஆராய்ந்ததுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை இன்று பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் பெருந்தொகை கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அமெரிக்காவை சேர்ந்த பிரபல குத்துச்சண்டை ஜாம்பவான் ஜார்ஜ் போர்மன் காலமானார். ஜார்ஜ் போர்மன் தனது 76வது வயதில் நேற்று காலமானதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். இவர் 2 முறை ஹெவிவெயிட் சாம்பியனும் உலகின் மிக வயதான ஹெவிவெயிட் உலக சாம்பியனுமாக இருந்துள்ளார். குத்துச்சண்டை வயதில் பிக் ஜார்ஜ் என்று அழைக்கப்படும் இவர் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். தனது முதல் சாம்பியன்ஷிப்பை வென்ற 21 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது சாம்பியன்ஷிப்பையும் வென்றுள்ளார். மேலும் போர்மன் குத்துச்சண்டை வாழ்க்கையில் 81 சண்டைகளில் 76 சண்டைகளில் வென்று அந்த போட்டிகளில் 68 நாக் அவுட் வெற்றிகள் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் வருடாந்த கொடுப்பனவு 60,000 ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை வழங்கப்பட்ட 1 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு 1,60,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் நிர்வாக இயக்குநர் பொறியாளர் கனக ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வருடம் வழங்கப்பட உள்ள 1,60,000 ரூபாய் கொடுப்பனவு ஏப்ரல் மாதத்தில் 80,000 ரூபாவாகவும் மீதமுள்ள 80,000 ரூபாய் டிசம்பர் மாதத்திலும் வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், துறைமுக அதிகார சபையினால் ஈட்டப்படும் லாபம் 5 பில்லியன் ரூபாய் சுகாதாரம் மற்றும் கல்விக்காக ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபை ஊழியர்களில் 90% மாத சம்பளம் 3 அல்லது 4 லட்சத்துக்கும் அதிகமாக காணப்பட்டது. ஒரு சராசரி தொழிலாளி 3 லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் பெறுவதாகவும் கொழும்பு துறைமுகத்தில் உள்ள JCT முனையகத்தில் பணிபுரியும் சராசரி ஊழியர் மாதத்துக்கு 600 முதல் 700 மணி நேரம் வரை கூடுதல் நேர வேலை செய்வதாகவும் நிர்வாக இயக்குநர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையத்தின் பணிகள் கட்டங்கட்டமாக வழமைக்கு கொண்டு வரப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக விமான நிலையத்திற்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இதன் காரணமாக பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. அத்துடன் கொழும்புக்கும் லண்டனுக்கும் இடையே நேற்று இயக்கப்படவிருந்த 2 சேவைகளையும் ரத்து செய்வதற்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் சேவைகள் நிறுவனம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்நிலையில் சில விமானங்கள் தற்போது ஹீத்ரோ விமான நிலையத்தில் தரையிறக்கப்படுவதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினத்திற்குள் விமான நிலையத்தின் பணிகளை முழுமையாக வழமைக்கு கொண்டுவர முடியும் என அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர்.